சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
தம்பி, பக்கத்துல தான் என் வீடு இருக்கு. இந்த பெட்டியை கொஞ்சம் தூக்கிட்டு வந்தறியாப்பா?
சரிம்மா, பெட்டி கொடுங்கம்மா.
ஓ, அழாதம்மா, இதோ அண்ணா பால் கொண்டு வரேன் பாரு. ஆ ஆ
அம்மா, பாப்பாவுக்கு இந்த பாலை கொடுத்துருங்க. நான் உங்களுக்கு மோர் சாதம் கரைச்சு கொண்டு வரேன்.
ம்.
எங்கிருந்தோ வந்தான் இடை சாதி நான் என்றான். எங்கிருந்தோ வந்தான் இடை சாதி நான் என்றான். இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன்.
பாப்பாவை கொடுங்கம்மா.
இங்கிவனை யான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன். கண்ணன் எங்கிருந்தோ வந்தான்.
இந்தாங்கம்மா, சாப்பிடுங்கம்மா. அம்மா, ஏம்மா அழறீங்க?
நான் பெத்து வளர்த்த என் பொண்ணு, அவ சந்தோஷம்தான் முக்கியம்னு என்னை தனியா தவிக்க விட்டுட்டு போயிட்டா. ஆனா நீ யாரோ பெத்த புள்ள, நான் உடம்புக்கு முடியாம படுத்ததுல இருந்து என்னை தாய் மாதிரி கவனிச்சுக்கிறியே, அதை நினைச்சேன்பா.
என்னை பெத்த அம்மாவே என்னை அம்மான்னு கூப்பிட விடல. நான் இடைஞ்சலா இருக்கேன்னு என்னை வீட்டை விட்டு துரத்திட்டாங்க. என்னையும் பாப்பாவையும் நீங்க தானம்மா ஆதரிச்சு வளர்த்தீங்க. நீங்க தாம்மா எங்களுக்கு சாமி. உங்களை கவனிச்சுக்காம நான் எதுக்குமா?
சீக்கிரம் தொடப்பா.
நிறுத்துப்பா. எவ்வளோ?
பத்து ரூபாம்மா.
பத்து ரூபாயா? போடு.
முதலாளி, வேலை முடிஞ்சிடுச்சு.
என்னப்பா டைம் ஆச்சா?
ஆமா முதலாளி, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் தான் போய் பாத்துக்கணும்.
நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்கிற, முழு நேரம் வேலை செய்ப்பானா முடியாதுன்ற, அரை நாள் தான் வேலை செய்வேன்ற. இந்தாப்பா உன்னுடைய அரை நாள் சம்பளம் ஐம்பது ரூபா.
வரேன் முதலாளி.
சரி போயிட்டாப்பா.
மீனா, எப்படி இருக்க?
மாமி
பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுத்து.
நல்லா இருக்கீங்களா?
உடம்பு சரியாயிடுத்தா?
ம், சரியாயிடுச்சு.
நானே உன்னை வந்து பார்க்கணும்னு நினைச்சேன்.
சொல்லுங்க மாமி.
இல்ல, உன் வீட்டுல ஒரு பையனை வளர்க்குறேன்னு சொன்னேன் இல்லையா?
ம்,
அவனை பள்ளிக்கூடம் அனுப்புறேன்னு தானே சொன்னேன்.
ஆமா, ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கானே.
எங்க போறான்? நான் தான் அவனை ரோட்ல பார்த்தேனே.
ஓ, அதுவா மாமி, படிப்பு கெடாம கார் துடைக்கிற வேலை பாக்குறேன்னு சொன்னா. இந்த வயசுலயே உழைச்சு சம்பாதிக்கணுங்கிற சுயமரியாதையோட இருக்கானேன்னு நானும் சரின்னு சொல்லிட்டேன்.
ஆமா, உன்னண்டா ஸ்கூலுக்கு போறேன்னு பொய்ய சொல்லிட்டு பகல் பூரா கூலிக்கு சொம சுமக்கிறதும் ரோடோரமா இருக்கிற டிஃபன் கடையில டேபிளை தொடச்சுண்டு எச்சலை எடுத்துண்டு பணம் சம்பாதிச்சுன்னு இருக்கான்.
என்ன மாமி சொல்றீங்க? எதுவா இருந்தாலும் அவன் என்கிட்ட சொல்லிடுவானே.
இத பத்தி உன்னண்ட சொன்னானா?
ம்
இதுல இருந்து தெரியலையா ஏதோ கோளாறு இருக்குன்னு? யார் கஷ்டப்பட்டாலும் என்ன ஏதுன்னு பார்க்காம ஆதரவு கொடுத்துடுற. என்னதான் குளிப்பாட்டி நடுவீட்டுல வச்சாலும் வாழை குழைச்சுண்டு வெளியே தானே போகும். இவாளெல்லாம் திருத்த முடியாது மீனா. நீ எதுக்கு உன்னோட தராதரத்தை நீயே குறைச்சிக்கிற? நான் சொல்றத சொல்லிட்டேன். அப்புறம் ஆத்துல வந்து உன்னை பாக்குறேன். வரட்டா?
ம் ராசு, ஏண்டா போன வாரம் பூரா நீ ஸ்கூலுக்கு போகலையா?
போலம்மா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைல்ல, ஒத்தாசையா இருக்கணும்னு போலம்மா.
என்ன நீ கவனிச்சுக்கிட்ட சரி, வேற எங்க போன, என்ன செஞ்ச?
வேற எங்கேயும் போலியே.
பொய் சொல்றியா? ஹோட்டல்ல நீ எச்சில எடுக்கல, பஸ் ஸ்டாண்ட்ல நீ சும்மா தூக்கல? சொல்லுடா, செஞ்சியா இல்லையா?
ஆமாம்மா.
அப்புறம் ஏன் இது என்கிட்ட சொல்லல? உன்னை எதுக்காகடா நான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறேன்? என்னையே ஏமாத்துறல்ல? பெத்த தாயா இருந்தா என்னை இப்படி ஏமாத்துவியா? நான் யாரோ ஒருத்தி தானே, அதான் இப்படி எல்லாம் செஞ்சுட்டு இருக்கேன்.
அம்மா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கம்மா. நான் உங்களை ஏமாத்தலம்மா. டாக்டருக்கு ஃபீஸ் கொடுக்க பணம் இல்லம்மா.
என்னப்பா, உங்க அம்மா எப்படி இருக்காங்க?
பரவாயில்ல டாக்டர், வாந்தியெல்லாம் நின்னுடுச்சு. கஞ்சி வச்சு குடுக்கறேன், குடிக்கிறாங்க டாக்டர்.
ம், ஆமா, மறுபடியும் எதுக்கு வந்திருக்க?
அன்னைக்கு பணம் இல்லாதனால போய் சொன்னேன் டாக்டர். பணம் கொண்டு வந்திருக்கேன். உங்க ஃபீஸு?
நான் தான் ஃபீஸ் வேண்டான்னு சொன்னேனேப்பா.
நான் உண்மை சொல்லி ஃபீஸ் வாங்கலைன்னா கூட பரவாயில்ல, நான் பொய் சொல்லி உங்களை ஏமாத்துற மாதிரி இருக்குல்ல. பொய் சொல்றது எங்க அம்மாவுக்கு பிடிக்காது, அதனாலதான். இந்தாங்க டாக்டர்.
இந்த வயசுலயே உனக்கு இவ்வளவு பொறுப்பும் நல்ல குணமும் இருக்கு பாரு. வேணான்னு நான் சொல்லியும் மறக்காம நீ ஃபீஸ் கொண்டு வந்து கொடுக்கறியேப்பா. Very good. உன்ன மாதிரி மகனை பெத்ததுக்கு உங்க அம்மா தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும். சரி, ஒரு ஐம்பது ரூபாயை மட்டும் அந்த உண்டியல்ல போட்டுரு.
சரிங்க டாக்டர். இந்தாங்க டாக்டர்.
வேண்டாப்பா, அதை நீயே வச்சுக்கோ.
அப்புறம் டெய்லி உங்களுக்கு இளநீர் வாங்கி கொடுக்க சொன்னாங்க. உங்களையும் பாப்பாவையும் நான் எப்படிம்மா பாத்துக்குவேன்? அதனால தாம்மா நான் வேலைக்கு போனேன்.
எனக்காகவா எனக்காகவா நீ வேலைக்கு போன? உன்னை போய் தப்பா நினைச்சிட்டேனேடா. இந்த அம்மாவை மன்னிச்சிடுப்பா. அடுத்த ஜென்மத்திலேயாவது நீ என் வயித்துல என் மகனா பொறுக்கணும்பா. நான் உனக்கு தாயா இருக்கணும்.
ஏன் உனக்கு கொஞ்சமாவது மண்டையில் மசாலா இருக்கா? என்ன வர சொல்லிட்டு நீ பாட்டு எங்கேயோ போயிட்ட. நான் கேட்டுக்கிட்ட எத்தனை மணி நேரம் தேவடு காத்துட்டு இருக்கிறது?
யோ, உன்னை வர சொன்னதே நான் மறந்துட்டேன்யா. நல்ல வேளை நான் ஒரு பார்ட்டிக்கு போக வேண்டி இருந்தது, மூடு இல்லைன்னு கேன்சல் பண்ணிட்டு வந்துட்டேன்.
அது சரி, என்னையெல்லாம் உனக்கு எங்கேயோ ஞாபகம் இருக்க போகுது. நீ தான் அவளோட சேர்த்து என்னையும் கழட்டி விட்டிய.
நான் எங்கேயா கழட்டி விட்டேன்? அவளை கூட வச்சிருந்தா நம்மளால சுதந்திரமா செயல்பட முடியல. எல்லா விஷயத்திலும் தலையிடுறா. அதையும் மீறி ஏதாவது கிளைண்ட்டுங்க வந்தாங்கன்னா ஏடா கூடமா பேசி ஏதாவது சிக்கல் பண்ணிடுறா. அதான் தனியா வச்சேன். அவ நடவடிக்கையை கண்காணிக்கிறதுக்காக தான் உன்னையும் என் கேமராவா அங்க அனுப்பிச்சிருக்கேன்ல.
கேமரா மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ண சொல்ற? அங்கே ஏதாவது சம்பவம் நடந்தால் தானே படம் பிடிக்கிறதுக்கு. ஒன்றா இருக்கும்போதே நம்மகிட்ட எதுவும் சொல்கிறது கிடையாது. இப்போ தனியாக வேற இருக்கா, மதிக்கிறதும் கிடையாது. என்னென்ன பண்ண சொல்கிற?
என்ன என்ன பண்ண சொல்ற? மாசம் மாசம் எங்கேயோ தனியா போறாளே, எங்க போறா எங்க வரான்னு விசாரிக்க சொன்னேனே, விசாரிச்சியா?
இந்த பாரியா, நான் எல்லா பக்கத்துலேயும் முட்டி மோதி பார்த்துட்டேன், ஒரு தகவலும் தெரியல. அடுத்த முறை அவ போகும்போது பின்னாடியே போய் உழவு பார்த்தா தான் உண்டு.
நாம இதை பத்தி சந்தேகப்படுறோம்னு அவளுக்கு தெரியாம பாத்துக்கோ.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேங்க. எப்பவும் மாசத்துல முதல் வாரத்தில் தான் போவா. கொஞ்ச நாள் பொறுத்துக்க, எல்லாத்தையும் புள்ளி ஓரத்தோட சொல்கிறேன்.
யோ பாத்தியா, நீ கண்டுபிடிச்சு சொல்றதுக்குள்ள அவ அங்கேயே போய் செட்டில் ஆயிட போறா. எனக்கு என்னமோ அவளுக்கு ஒரு புது லைஃப் போட் கிடைச்ச மாதிரி தோணுது.
அவ தப்பிக்கிறதுக்குள்ள நாம அவளை பிடிச்சாகணும்.
சார் மூலிமா ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கு. ரயில்வே எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு நாற்பது வீடு கட்டி கொடுக்கணும். அந்த கான்ட்ராக்டை நம்ம கம்பெனிக்கு தான் கொடுத்துருக்காங்க. நேற்று தான் அந்த மீட்டிங் முடிஞ்சுது. அந்த அசோசியேஷனோட லெட்டரும் அந்த ப்ராஜெக்ட் ரிப்போர்ட்டும் இந்த ஃபைலில் இருக்குது. அது ஒன்றரை கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்டு. நீங்கள் தான் எப்படியாவது பெரிய மனசு பண்ணி லோனை சேங்ஷன் பண்ணணும்.
அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஏற்கனவே உங்களுக்கு பேலன்ஸ் தொண்ணூறாயிரமும் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு பத்து பர்சன்ட் பதினஞ்சு லட்சம் டெபாசிட் கட்டிட்டீங்கன்னா ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு லோன் சேங்ஷன் ஆகிடும். ஃபஸ்ட்டு பேமெண்ட்டாக இருபத்தஞ்சு லட்சம் ரிலீஸ் பண்ணுவோம்.
பதினஞ்சு லட்ச ரூபாவா?
சார், உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. ஏற்கனவே இருபது லட்ச ரூபாய்க்கு பத்து பர்சன்ட் ரெண்டு லட்சம் கட்டலையா? அதே மாதிரி தான் இதுவும். உங்கள் கம்பெனிக்கு நல்ல பேர் இருக்குது, நீங்கள் நல்லா ரீபே பண்ணுறீங்க. நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, மிச்சத்தை நான் பார்த்துக்கிறேன்.
சரிங்க சார், நீங்கள் சொல்கிற மாதிரியே செஞ்சிடறேன்.
Okay sir.
புறப்படுவோமா?
இருக்கிற பேலன்ஸ் அந்த தொண்ணூறாயிரத்தை கட்டுங்க, லோன் தரேன்னு சொன்னாங்க. ஏதோ கடனை உடனே வாங்கி இருக்கிற நகை நட்டெல்லாம் வச்சு ஏதோ புரட்டி கொடுத்துடலாம். பதினஞ்சு லட்சம்னா எங்கெங்க போறது?
இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டை செய்யும்போது நம்மளோட முதலீடும் ஓரளவுக்கு தேவைப்படுமா? ஒன்றரை கோடி ரூபா ப்ராஜெக்ட்டு, அதில் பத்து பர்சன்ட் டெபாசிட் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்கன்னா அது தப்பே இல்லையே.
அது தப்பு இல்லப்பா, கரெக்டு தான். பதினஞ்சு லட்சத்துக்கு நாம எங்க போவோம்?
நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த நேரம் பார்த்து நம்மளால ஒரு உதவியும் செய்ய முடியலையே.
மாப்பிள்ள, நான் எப்படியாவது உங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனா பதினஞ்சு லட்சம் ரூபாய்ங்கிறது என்னால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. தப்பா நினைக்காதீங்க மாப்பிள்ள, என்னால உங்களுக்கு உதவி செய்ய முடியல. இதுக்கு வேற வழி ஏதாவது இருந்தா சொல்லுங்க, நான் வேணும்னா முயற்சி பண்றேன்.
மாப்ள, தைரியத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க, நம்பிக்கையோட இருங்க. வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி சோதனைகள் வர்றது சகஜம்தான். உங்க லட்சியங்கள்லாம் நிறைவேறி நீங்களும் காஞ்சனா ஒண்ணு சேர போற நேரம் வரும். எதை பத்தியும் கவலைப்படாம மாயம்மா மேல பாரத்தை போட்டு முயற்சி பண்ணுங்க. மாயம்மா தான் நமக்கு நல்லது செய்யணும்.
அவங்கள நம்பி தான் இதில் முழு மூச்சாக இறங்கியிருக்கேன். எனக்கு வேறு வழி தெரியல. மாயமாக தான் ஒரு நல்ல வழியை காட்டணும்.
மாயம்மா மேல பாரத்தை போட்டீங்கல்ல, நிச்சயமா ஒரு நல்ல வழி பிறக்கும். கவலைப்படாதீங்க.
உங்களோட ஆசீர்வாதமும் அவங்களோட அனுகிரகமும் இருந்தால் எனக்கு போதும் அத்தை. நான் போயிட்டு வரேன்.
ம்.
கூப்பிட்டீங்களா மேடம்?
ஆ, உட்காருங்க சார். நாம இன்னும் எவ்வளவு கடன் செட்டில் பண்ண வேண்டியிருக்கு?
பெரிய அளவில் இருந்ததெல்லாம் முடிச்சிட்டீங்க மேடம். இன்னும் ஒரு ஒன்றரை கோடி ரூபா பாக்கி இருக்கு. அதை கூட நமக்கு கிடைச்சிருக்கிற கென்யா ஆர்டரை முடிச்சிட்டா அடைச்சிடலாம். அதை தவிர டீலர்ஸ்கிட்ட நாற்பது லட்ச ரூபா நிற்குது மேடம். இருபது லட்ச ரூபா கொடுத்தா முடிச்சுக்கிற அளவுக்கு பேசி வச்சிருக்கேன். நெட் கேஷாக பதினஞ்சு லட்ச ரூபா கொடுத்தா ஒத்துப்பாங்க மேடம்.
அப்படியா? நாற்பது லட்சம் ரூபாய் கடன் இருக்கிறப்போ பதினஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தா அதை ஒத்துக்கிறாங்கன்னா பெரிய விஷயம்தான். பட் பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு எங்க போறது சார்?
இருக்கு மேடம், இருபது லட்ச ரூபா ப்ரொவிஷன் இருக்கு.
ஆஹா. ஏன் சார் அந்த டீலருக்கு இப்பவே இந்த அமௌண்ட்டை செட்டில் பண்ணுமா?
ஏன் கேட்குறீங்க?
இல்லை, ஒரு சின்ன அசைன்மெண்ட்டுக்கு தேவைப்படுது. வாங்களே, கேன்டீன்ல போய் ஏதாவது சாப்பிட்டுட்டே பேசுவோம்.
ஆ, okay madam.
என் சொந்த விஷயத்துக்காக நான் இது வரைக்கும் கம்பெனி பணத்துல கை வச்சதே இல்லை. முதல் முறையா நான் உங்களுக்காக இந்த தப்பை பண்றேன். நாலு பேர் என்னை நிக்க வச்சு கேள்வி கேட்காத மாதிரி பாத்துக்கோங்கப்பா.
இல்லைம்மா, அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராமல் நான் பார்த்துக்கிறேன். பேங்க்கில் இந்த லோன் சாங்ஷன் ஆன உடனேவே இந்த பதினஞ்சு லட்ச ரூபாய்க்கு எவ்வளோ பேங்க் இன்ட்ரெஸ்ட்டோ அதையும் சேர்த்து நம்ம கம்பெனியில் கட்டிடுறேன்.
ஏன்னா பெரியவர் வரத்துக்கு முன்னாடி அந்த பணத்தை நாம அங்க வச்சிடணும்.
அதையெல்லாம் மாப்பிள்ளை கொடுத்துருவாருமா.
நீ செய்யலைன்னா வேற யாரும்மா செய்வா?
வாழ்க்கையில முன்னுக்கு வந்தே ஆகணுங்கிற ஆர்வத்துல இருக்காரு. அதை நம்பித்தான் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கேன்.
உன் நம்பிக்கை வீண் போகாது காஞ்சனா. பேங்க்கில் லோன் சாங்ஷன் ஆன உடனேவே நான் வேலையை ஆரம்பிச்சிருவேன். ப்ராஜெக்ட் முடிஞ்ச உடனே நம்ம எல்லாருக்கும் நல்ல காலம்தான்.